உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பணம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வரைக்கும் பேரரசு வம்சத்தில் வந்த சிம்மத்தை உயிர்த்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த காலகட்டங்களில் நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மகம் நட்சத்திரத்தின் சூட்சம கோடீஸ்வர ரகசியங்கள். அந்த வகையில் மகம் ஜெகத்தையாள பிறந்தவர்கள் தான் மகத்தில் பிறக்கின்றார்கள். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி மிகப்பெரிய ராஜயோக ராசியாக, ஒளியின் ராசியாக, திகழ் வேந்தனாக திகழ்கின்றது. ஏனெனில் இந்த ராசியில்தான் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூலத்திருவினட்டில் ஆட்சி பலம் ஆவணி மாதம் பெறுகின்றார். அதனால்தான் ஆவணி மாதத்தில் பிறப்பவர்களும் சிம்மத்தில் பிறப்பவர்களும் அகிலாலும் யோகம் பெற்ற அகிலாண்டேஸ்வரி அந்த பராசக்தியின் அருள் பெற்ற மகம் நட்சத்திரக்காரர்கள் உலகை ஆளும் உத்தமர்களாக மிக பெரும் வல்லவர்களாக இருக்கின்றார்கள். இந்த ராசியில்தான் ஸ்ரீ ராமதேவர் சித்தர் என்று சொல்லக்கூடிய 18 சித்தர்கள் மகா யோக சித்தர் அவதாரம் செய்திருக்கின்றார். இந்த பூரம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த சிம்ம ராசியில் இந்த பூரம் நட்சத்திரம் தான் ஆண்டாள் தேவியும் அவதாரம் செய்கிறார். அந்த வகையில் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கெட்டிக்காரர்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல இடங்களுக்கு செல்வதிலும் சுற்றுப்பயணம் செய்வதிலும் ஆர்வமுடையவராய் இருக்கின்றார்கள். அழகானவர்களாய் இருப்பார்கள். இசையில் தேர்ச்சி உடையவர்களாய், நீரில் மூழ்கி குளிப்பதில் அளவுக்கு அதிகமாக பிரியமுடையவர்கள். நறுமணப் பொருள்களை சென்று உபயோகப்படுத்தும் விருப்பமுடையவர். பொன் அணைகளை தங்க ஆபரணங்களை உடையவ, வலது பக்கத்தில் மறு உடையவ, மச்சம் உடையவ, நியாயம் தவறாதவராய் இருப்பார். தூக்கம் குறைவாக தான் இருக்கும். கொடிய குணம், சுலமான உடல் கொண்டவ, அளவுக்கு அதிகமான கோபம், எதிரியை துவம்சம் பண்ணும் செயலாற்ற கொண்டவ, செய்ய கோரும் குணம் கொண்டவ, சமர்த்தனாயிருப்பார். தெய்வ பக்தி குருபக்தி போன்றவிட ஒருவ அநேக பரிவாரமும் மிகுந்த செல்வமும் போக இன்பமும் பெற்றவ, தெய்வ பக்தி மிகுந்தவ, பிதிர்பக்தி உடையவ, உச்சாரம் போன்றவற்றை உடையவ. அந்த வகையில் மகா யோகம் பெற்றவ இந்த மக நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் கேது பகவானின் ஆதிக்கப்பட்ட இவர்கள் நல்ல ஞானக்காரர்களாகவும் தைரியசாலியாக இருக்கின்றார்கள். இந்த மக நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 10வது நட்சத்திரம். 10 என்பது சூரியனுடைய ஆதிக்க எண். 10க்கு பக்கத்தில் 0 போட்டால் 10, 10 10 2 0 போட்டால் 100 என்று சொல்லக்கூடிய அது பெருக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணாக இந்த மகம் இருக்கின்றது. இந்த மக நட்சத்திர வாழ்க்கை மத்திய வயதுக்கு பிறகு வாழ்க்கை இவர்கள் தலைமை பண்பை பெற்று மிகப்பெரிய ராஜாவாக வரக்கூடிய ராஜாங்க குபேர துல்லிய ராஜயோகத்தை இந்த மக நட்சத்திரங்கள் 50 வயசு பிறகு பெறுகின்றார்கள். ஏனெனில் மேசம் 10, ரிஷபம் 20, மிதுனம் 30, கடகம் 40, சிம்மம் 50 என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு மதியம், அதாவது மத்திய வயதுக்கு ராஜாங்க வாழ்க்கை கிடைக்கின்றது. 50 வயதுக்கு தான் இவர் அரசாளி யாகத்தை கிடைக்கின்றார்கள். தலைமை பண்பு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் கெட்டிக்கார, எதற்கும் அஞ்சாத குணம் கொண்டவர். 49 பேருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் திடீரென எடுத்து வாழ்வின் அதி உச்சத்தை அடையும் மிக பெரும் ராஜ யோகம் பெற்றவராக, ராஜாங்க தந்திரியாக, அரசாளும் அரசராக பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் வருகின்றார்கள். அதுவும் மக நட்சத்திர பிறந்தவர்கள் தலைமை பண்புக்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள். இதை எவரும் மாற்ற முடியாது, இதை யாரும் அழிக்க முடியாது. பல இடங்களுக்கு சஞ்சரிப்பவராய் இருக்கார்கள். அளவான பேச்சு உடையவராக, பேசும் பேச்சில் காரியம் உள்ளவராய் இருப்பார்கள். நீராடும் விருப்பமுடையவர். இவர் மிகவும் பல நூல்களை ஆராய்வதில் வல்லவர் என்ற தன்னால் நம்மை நம்பி வந்தில் உதவி செய்வதில் வல்லவராய் பேராசை மிக்கவராக இருப்பார்கள். மேலும் இவர்கள் கோபம் கொண்டால் எதிரியை துவம்சம் செய்யும் மகா யோகம் கொண்டவர். குலதெய்வத்தின் மீது பற்று கொண்டவர்கள். அந்த பழைய புராணங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர், பழமை விரும்பும் பழமைவாதியாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் அதி நட்சத்திர யோக தேவதை இந்த சுக்கிர பகவானே கருதப்படுகிறார். அந்த வகையில் இவர்கள் மகாலட்சுமியை பிடித்துக் கொள்ள வேண்டும். திருக்கஞ்சனூர் அல்லது திருச்சியுள்ள ஸ்ரீரங்கம் ஆலயம் இவர்கள் அடிக்கடி ஒரு வெள்ளிக்கிழமை சென்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டது பாதத்தை பார்த்து ஓ மகாலட்சுமியை போற்றி என்று சொல்லியும் ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று வழிபட்டு வர வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் மக நட்சத்திரக்காரர்கள் இரவு 8 to 9 சுக்கிரகரையை ஒரு லட்டு வச்சு நைவேத்தியம் செய்து அதை இவர்கள் சாப்பிட்டு வர மகா யோகம் கிட்டும். ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கலிய தேவதே சௌபாகிய லட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாஹா என்று மனதார இவர் 108 முறை இந்த மகாலட்சுமி சுக்கிர பகவான் மந்திரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிரகோரையில் வைத்து நெய்லட்டு வைத்து வழிபட்டு இவர்கள் சாப்பிட்டு வர யோகம் விருத்தியாய் கோடீஸ்வர தன யோகம் இவர்கள் வாழ்க்கையை கிட்டும்.
இவருடைய அதிர்ஷ்ட பறவை என்று சொல்லும் பொழுது ஆண் கழுகுவை எடுத்துக்கொள்ளலாம். ஆண் கழுகு எப்படி தன் ரெக்கையை உயர்த்து அது தன்னுடைய செயல் உயர்ந்த ஸ்தானத்துக்கு பறக்க ஆரம்பிக்கின்றதோ அதை மாதிரி நல்ல எண்ணங்களையும் நல்ல தூய உள்ளங்களையும் நல்ல அது அமானுஷ்யமான சக்திகளை பெற்றவர்கள் தான் இந்த சிம்மராசியில் பிறந்த மகர் நட்சத்திரம். இவருடைய தொழிற்ஸ்தானம், இவருடைய கீச்செயின்ஸ், இவருடைய வண்டி வாகனத்துடைய சாவி கொத்து, கார் சாவி கொத்து, அவற்றிலும் இந்த ஆண்களுக்கு படத்தை பொறித்து வைத்திருக்க வேண்டும். ஆண்களுக்கு யூஸ் பண்ண வேண்டும். இவர்கள் வீட்டில் பார்த்தவாறு ஆண்களுக்கு படம் இருக்க வேண்டும். ஆண்களுக்கு சிலையும் வைத்திருக்கலாம். இது இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். இவர்கள் பிறந்த வாழ்நாளில் ஆலமரம், இவர் ஒரு கோயிலில் அல்லது வீட்டில் இவர் ஆலமரம் இவர்கள் கையால் வைத்து வழிபட்டு தண்ணீர் ஊற்றி வர அந்த ஆலமரம் வளர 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 இவர்கள் விழுது போல் ஆலமரம் போல் வளர்ந்து மிகவும் மற்றவர்களுக்கு மிக பெரும் யோகவானாக இருப்பார்கள். இவர்கள் ஆலமரத்தில் பல குருவிகள் வந்து அடைய போல இவர்களை சுற்றி பல நண்பர்களும் பல அன்பர்களும் பல மக்களும் இவர்களை தேடி ஆதாயம் தேடி ஓடி வருவார்கள். அந்த வகையில் இவர்கள் யோகம் பெற்றவர்கள். இவருடைய அதிர்ஷ்ட பறவை என்று சொல்லும்போது கழுகு எடுத்துக்கொள்ளலாம். இவருடைய பறவையை எடுத்துக்கொள்ளலாம். அதிர்ஷ்ட சித்தர் என்று சொல்லும்பொழுது ராமதேவர் சித்தர். மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை முடிந்தால் சென்று வழிபட்டு வரலாம். ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக. ஓம் கம் ஜம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்ற சுலோகத்தை தினந்தோறும் 21 முறை எவர் ஒருவர் சொல்லி வருகின்றாரோ அவருடைய தேவைகளை இந்த ராமதேவர் சித்தர் சென்று இவர் வாழ்க்கையின் உச்சநிலை அடைவதற்கு மிகப்பெரிய யோகத்தை இவர் இந்த கொடுத்து விடுவார். இந்த ராமதேவர் சித்தர். இவர்கள் ஆண் எலி இவர்கள் உருவத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். ஆண் எலி உருவம் வைத்த அந்த படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். அல்லது அதில் செய்த பொறித்த வெங்கல உருவம் போன்ற உருவத்தையும் வீட்டில் வைத்திருந்து வணங்கும் பொழுது யோகம் இந்த மிருகம் இவருக்கு யோகம் விருத்திக்கும். இவருடைய யோகத்தில் பிறந்த வில்லுக்கு விஜயான அர்ச்சுன பிறந்தவரும் மகா சக்தி தேவி அவதாரம் செய்த இந்த மகம் நட்சத்திரம் ஜகத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக நட்சத்திரமாக கருதப்படும். இவர்கள் வீட்டில் மூங்கில் மரம் வளர்த்து வரலாம். மூங்கில் மரத்தை தொட்டு வளர்த்து வரும் பொழுது இவருக்கு மிகப்பெரிய யோகம் விருத்தியாகும். இவர்கள் அடிக்கடி வருடம் இருமுறை வள்ளலார் கோவில் சென்று அங்கு அந்த அணையா தீபம் விளக்கை வாங்கி வந்து வீட்டில் வைத்து தீபம் போடும் பொழுது இவர்கள் அணையா தீபம் போல் இவருடைய வாழ்க்கை ஒளிபொருந்திய வாழ்க்கை சூரியனை போல் இவர் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மருதமலை சென்று மருதமலை விநாயகரை சரித்து அங்குள்ள விநாயகரை வழிபட்டு வரும்பொழுது இன்னும் இவருக்கு யோகம் விருத்தியாகும், மிகப்பெரிய தன காரியங்கள் கிடைக்கும். வருடம் ஒரு முறை இவர் அறுபடைகளில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை சென்று வழிபட்டு வரும் பொழுது யோகம் இன்னும் இவர்களுக்கு விருத்தியாகும். அந்த செந்தில் ஆண்டவரை சென்று வழிபட்டு அங்குள்ள பன்னீர் இலை விபூதியை வாங்கியிருந்து வீட்டில் வைத்திருக்கும் பொழுது யோகம் இவர்களை அதிர்ஷ்ட கதவை தட்டும். இவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் அவசியம் 6 கேரட்டு குறையாத ரூபி என்று சொல்லிய மாணிக்க கல்லை தங்க மோதிரத்தில் வலது மோதிர விரலில் அணிந்திருக்கும் பொழுது இன்னும் தலைமை பண்பும் தகுதிக்கு மீறிய சொத்து சுகமும் கிடைத்து ராஜாங்க பதவியும் கிடைத்து இவரை ராஜாவை மாற்றக்கூடிய ராஜயோகத்தை இந்த ரூபி என்ற மாணிக்கக்கல் இவர்களுக்கு நல்ல யோகத்தை தரும். இந்த நன்மை தரும் விஷயங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த நாட்களில் பத்திரப்பதிவு, ஆபரணங்கள் வாங்குதல், தொழில் வியாபாரம், கான்ட்ராக்ட் போல சுபகாரியம் செய்ய ஏற்ற நல்ல நட்சத்திரமாக இந்த மக நட்சத்திரம் இப்பூமியில் கருதப்படுகின்றது. மேலும் இவர்கள் கவிபாடும் திறன் வல்லவர்கள். தொழில் என்று எடுத்துக்கொண்டால் இவர் சினிமா துறை, ரியல் எஸ்டேட் துறை கொடிகட்டி பறப்பார்கள். விவசாயம் சார்ந்த வேளாண்மை துறையை கொடிகட்டி பறப்பார்கள். கவிதை பாடுவதில் மிகவும் வல்லவராகவும் மிகவும் யோகம் பெற்றவராக இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் இருக்கின்றார்கள். மேலும் இவர்களுக்கு ஜெகத்தை ஆளக்கூடிய மகாராஜ யோகம் எப்பொழுதுமே இவர்களுக்கு உண்டு. இவர்கள் இந்த மக நட்சத்திர அம்பிகையை அவசியம் வருடம் ஒருமுறை சமயபுரத்தாலே சென்று வழிபட்டு ஓம் அம்பிகையே ஈஸ்வரியே என்று இவர்கள் சொல்லி வரும்பொழுது அம்பிகையின் அருள் கடாட்சம் பெற்று இவர்களை எதிரியை கலங்கக்கூடிய சிம்ம சப்பனங்களாக வருவார். மேலும் இவர்கள் சிம்மம் வாகனம் பொறித்த சிம்ம உருவம் பெற்ற சிங்கத்தை வீட்டில் வைத்திருக்கலாம், அல்லது சிம்ம வாகினியான அம்பிகை படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். வைத்து வழிபடும் பொழுது மகாசக்தியின் அருள் பெற்று மகா யோகம் பெற்றவர்களாக இப்பூமியில் இந்த சிம்மராசிக்காரர்கள் மகம் நட்சத்திரக்காரர்கள் வருகின்றார்கள். மேலும் இவர்கள் மக நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதையான மகாலட்சுமியையும் இவர்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் லட்சுமி தேவியும் அதிர்ஷ்டலட்சுமிகளையும் தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி என்று சொல்லிய அஷ்ட ஐஸ்வரலட்சுமி இவர்கள் தினந்தோறும் வழிபடலாம். காலையில் எழுந்து இவருடைய உள்ளங்கையில் பார்த்து ஓம் சரவணபவ என்று சொன்ன பிறகு கொல்லவாசப்படியை திறந்து தனலட்சுமியே வருக, தானியலட்சுமியே வருக, விஜயலட்சுமியே வருக, கஜலட்சுமியே வருக, ஐஸ்வரலட்சுமியே வருக, ஆதிலட்சுமியே வருக, சந்தான லட்சுமியே வருக, ஜெயலட்சுமியே வருக என்று எட்டு அஷ்டலட்சுமிகளின் பெயர்களை கூறிய அஷ்டலட்சுமிகளை இவர்களை வீடு தேடி நோக்கி வாசலில் வெற்றி வாழ்க்கை கூட ஓடி வருவார்கள். மேலும் இவர்கள் வீட்டில் சனி மொழி என்று சொல்லக்கூடிய ஈசான மொழியில் ஒரு செம்பு தண்ணீர் வைத்து அதை தினந்தோறும் அந்த செம்பை தண்ணீர் மாற்றி வரும் பொழுது யோகம் இவர்களுக்கு விருத்தியாகும். தென்கிழக்கு மூலையில் யாருக்கும் தெரியாதவர் இந்த சிம்மராசின ஒரு பானையில் சில்லறை காசுகளை போட்டு வைத்திருக்க வேண்டும். அந்த சில்லறை காசுகள் அந்த பானை நிரம்ப நிரம்பி வழியும் பொழுது இவருக்கு பெரும் பணத்தொகை வருவதை இவர் கண்கூடாக பார்க்கலாம். இதை சிம்மராசினில் மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். இது மக நட்சத்திரம் உள்ள சூட்சம ரகசிய கோடீஸ்வர ரகசியங்கள். மேலும் இவர்கள் பணம் வைத்திருக்கும் வீட்டில் 6 வெத்தலை 3 பாக்கு மல்லிகைப்பூ போட்டு தான் பணத்தை வீட்டில் ஒரு பீரோல் வைக்க வேண்டும். அந்த பணத்தை இவர்கள் ஒவ்வொரு முறை செலவு பண்ணும் நெஞ்சுக்கு நேராக பணத்தை வைத்துக்கிட்டு ஓம் நெஞ்சுக்கு நேராக பணத்தை ஓம் கம்ஜம் ஸ்ரீ நாமதேவரே நமக என்று சொல்லி கொடுக்கலாம். மேலும் இவர்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 துவரை பருப்பை ஓடும் தண்ணீரில் விடும்போது கடன்கள் இவர்கள் குறைந்து சீக்கிரம் இவருக்கு தலைமை பண்பும் தகுதியான ராஜயோகமும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு தந்து விடுவார். மேலும் இவர்கள் பணம் சேர்க்கும் பண தாளில் 6 6 6 6 என்று சொல்லக்கூடிய 3 6 அல்லது 4 6 உள்ளக்குள்ள எள்ளுள்ள பணத்தை இவர்களை வீட்டில் வைத்திருக்க ராஜயோக வசியம் ஏற்படும். இது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது. இவர்கள் வெள்ளிக்கிழமை யாருக்கும் இவர்களை கைகளால் இந்த மக நட்சத்திரத்தில் பணம் கொடுக்கலாகாது. ஏனெனில் லட்சுமி தேவியை விட்டு ஓடிவிடுவார் இவர்கள். ஏனெனில் மகாலட்சுமியின் அம்சம் பெற்றவர்கள் தான் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும். அந்த வழி இவர்கள் மகா யோகசாலை மெகா யோகத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் காமதேனு படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாம், பார்க்கலாம். மேலும் கோமாதா படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாம், பார்க்கலாம். லட்சுமி தேவியை இவர்கள் மனவுரிகளெல்லாம் வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாட்டிற்கு அகத்துக்கீரை அல்லது வாழைப்பழம் கொடுத்து வர யோகம் இவர்களுக்கு இன்னும் விருத்தியாகும். மூதாதையர் படத்தை தெற்கு பார்த்த சுவற்றில் மாற்றி வைத்து அதை இவர்கள் பார்க்கலாம். வெண்கடுகு பால் சாம்பிராணி குங்குளியம் கலந்த தூப தீபத்தை வெள்ளி செவ்வாய் இவர்கள் வீட்டில் போட்டு வரும்போது பாம்பின் ஆவி, துக்கத்தின் ஆவி, சோர்மியாதி இவர்களை விட்டு ஓடி போயிடும். லட்சுமி தேவி அஷ்டலட்சுமி இவர்கள் வீட்டில் தாண்டவமாடுவாள். இவர்கள் குளிக்கும் பொழுது முதலில் தலையை துவட முதுவத்தான் முதலில் துவட்ட வேண்டும். துவட்டும் பொழுது துண்டை முதுகில் வருடும் பொழுது ஓம் பிரமகத்தியே விலகி போ, ஓம் பிரமகத்தியே விலகி போ, ஓம் பிரமகத்தியே விலகி போ, மூதேவியே விலகி போ என்று சொல்லும் பொழுது மூதேவியாகிய மூத்தவள் ஓடிவிட்டு இளையவளாகிய லட்சுமி தேவி உங்களை நோக்கி வந்து விடுவார். மேலும் நீங்கள் காசி அண்டா என்று சொல்லக்கூடிய அந்த காசி அண்டாவில் சிம்மராசியில் மக நட்சத்திர பிறகு குளித்தால் ராஜயோக பதவியில் கிடைக்கும். இந்த காசி அண்டாவில் தான் ராவணன் மகாராஜா குளித்ததாக ஐதீகம் சொல்லுகிறது. நீங்கள் குளிக்கும் தண்ணீர் ஒரு காசி அண்டால் தண்ணீர் நிரப்பி அதில் எப்படி தலையில் ஊற்றி குளிக்கும் பொழுது ராஜயோக பதவிகள் பண செல்வாக்கு கிடைத்து உங்களை மிகவும் கோடீஸ்வரனாக உருவாக்கும். சிம்மராசிக்கான உடம்பில் அவசியம் 1 கிராமாவது தங்க ஆபரணம் பிரேஸ்லெட் போட்டிருக்க வேண்டும். தங்கங்கள் போட்டிருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அங்கங்கள் குறையில்லாங்க மிக பெரும் ராஜ யோகங்களும் பதவிகளும் உங்களை தேடி வரும். மேலும் நீங்கள் என்றும் செல்வதற்கு முன்பாக ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை, திருமந்திரத்தை 6 முறை சொல்லி செல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கும். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டில் வாசலில் தினந்தோறும் கோலம் போடும் பழக்கத்தை வழக்கப்படுத்திக் கொள்ளும் சிம்மராசிக்காரர் வீட்டில். எனில் லட்சுமி தேவி வழிபடும் அதிர்ஷ்டமாக 10வது நட்சத்திரமாக இந்த மக நட்சத்திரம் இருக்கிறது. மற்ற 27 நட்சத்திரக்காரர்கள் மக நட்சத்திரத்தில் தான் பராசக்தி என்று சொல்லி அம்பிகையின் அருள் பெற்ற இந்த மகா சமயபுரத்தில் அருள் பெற்றவள் இந்த மகம் நட்சத்திரம். இவர்கள் பெண் நண்பர்களாக இருக்கும்போது இவர்களுக்கு யோகம் அதிகம் கிடைக்கும். இவர்கள் அடிக்கடி அம்பாள் ஆலயம் சொல்லி பாலபிஷேகம் வழிபட்டு வரலாம். நெய் வாங்கி அடிக்கடி இவர்கள் ஆலயத்துக்கு கொடுத்து வரும்போது நெய் உருவது போல இவருடைய பிரச்சனை உருவி, கடன் பிரச்சனை உருகி வாழ்வில் ஏற்ற மிகு ஆற்றலும் மிகப்பெரிய யோகமும் கிடைத்து மிகப்பெரிய தனவந்தராய் இவர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.